வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது பீன்ஸையும் இறாலையும் பயன்படுத்தி எப்படி ஒரு பால் கறி வைக்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பீன்ஸ், தேங்காய், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், இறால், வெந்தயம், கடுகு, சீரகம், நல்லெண்ணெய், மஞ்சள் தூள், உப்பு. முதல்ல இதெல்லாம் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டு மூணு தண்ணியில் இப்போ நாங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா அலசி கழுவோணும். ஏனண்டா பீன்ஸ் அதுகெல்லாம் மண் இருக்கும். மறுபடியும் ரெண்டு மூணு தண்ணியில் அலசி கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ கழுவி எடுத்த மரக்கறி இருக்குத்தானே, பீன்ஸ், வெள்ளைப்பூடு, வெங்காயங்களை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். மரக்கறியெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இனி தேங்காயை உடைச்சு துருவி எடுத்துக்கொள்ளுவோம். பாதி தேங்காய் தான் நான் துருவி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் பாலை நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிப்பாலாக புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவா. உங்களை வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி புழிஞ்செடுக்கிறேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்பில் எப்படி வச்சு நாங்கள் சமைக்க போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். சட்டி அடுப்பில் ஹீட் பண்ண வச்சுக்கோம். சட்டி ஹீட் ஆனோன்னே நான் பாருங்க 4 மேசக்கரண்டி அப்படி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் சூடானோன்னா ஒரு தேக்கரண்டி கடுகு, கடுகு பொரிஞ்சு வரைக்கும் சீரகம், வெந்தயம் போட்டு வெந்தயமும் பொரிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் இப்போ வெள்ளைப்பூடும் பச்சை மிளகாயும் சேர்த்து வதங்க விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க அரைப்பதம் அப்படி எங்களுக்கு வெள்ளைப்பூடும் பச்சை மிளகாயும் வந்துட்டு இப்படி வரைக்க கருவேப்பிலையை சேர்த்து கொள்ளுவோம். கருவேப்பிலை பொரிஞ்சு வரைக்குள்ள சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி நல்லா எங்களுக்கு இந்த எண்ணெயில வதங்கணும்.
பாருங்க, நல்லா எங்களுக்கு வதங்கி அரைப்பதம் அப்படி வதங்கி வந்துட்டுது. இப்படி வதங்கி வரையக்குள்ள பாருங்க, உங்களை பார்க்கவே தெரியும். இப்படி வரையக்குள்ள நாங்கள் இறாலை சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் நல்லா வதங்கி முடிய இறாலை சேர்த்தோம்னா வெள்ளைப்பூடு வெங்காயங்கள் கருகிரும். ஆனபடியா அரைப்பதம் வதங்கி வரைக்கி நாங்கள் இறாலை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எங்களுக்கு முக்கா பதம் அப்படி இறால் வதங்கி வந்துட்டு அப்படி வரைக்க நாங்கள் உப்பு தேவையான அளவு சேர்த்து கிளறி விட்டு கொள்ளுவோம். அதோட மஞ்சள் தூள் ஒரு தேக்கரண்டியும் போட்டு நல்லா கிளறி விடுவோம். உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் எங்களுக்கு இறால் வெங்காயத்தோட நல்லா கலக்கணும். ஆனபடியே நல்லா கிளறி விட்டு இந்த எண்ணெயில வதங்க விட்டு கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு இறால் வந்து நல்லா வதங்கி சுருண்டு வந்துட்டுது. அப்படி வரைக்குள்ள நாங்கள் பீன்ஸை சேர்த்து கொள்ளுவோம். பீன்ஸையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். அப்போ தான் எங்களுக்கு மஞ்சள் தூள், உப்பு, இறால், வெங்காயம் எல்லாம் பீன்ஸோட கலந்து ஒன்றுண்ட சாறும் ஒன்றோட ஒன்று கலந்து எங்களுக்கு நல்லா இந்த பால் கறி வந்து நல்லா சுவையாக இருக்கு. பீன்ஸ் இறால் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் இந்த காயின்ற மட்டத்துக்கே தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, நல்லா கலந்து விட்டால் தான் பீன்ஸும் இறாலும் எங்களுக்கு அவிஞ்சு வரும். இப்போ வந்து நாங்கள் உப்பு அளவாக இருக்கான்னு பார்த்துக்கொள்வோம். அப்படி உப்பு காணாட்டி நாங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்ளலாம். இப்போ மூடி நாங்கள் அவிய விட்டு கொள்ளுவோம். ஒரு 10 நிமிஷம் அப்படி விட்டா காணும், அவிஞ்சிரும். இப்போ பாருங்க, அவிஞ்சு எங்களுக்கு தண்ணியும் பத்தி கொண்டு வந்துட்டுது. உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும். இப்போ நாங்கள் நல்லா கிளறி விட்டுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள் தானே தேங்காய் பால், இந்த தேங்காய் பாலை இதுக்குள்ள விட்டு கொள்ளுவோம். விட்டு நாங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டோம்னா எங்களுக்கு காணும். இப்போ நல்லா கலந்து விட்டு கொதிக்கட்டும். நாங்கள் தேங்காய் பால் விட்டோன்னையும் ஒருக்கா உப்பு அளவா இருக்கான்னு பார்த்து கொள்ளணும். அப்படி உப்பு காணாட்டி நாங்கள் கொஞ்சமா உப்பு சேர்த்து கொள்ளலாம். ஏன்னா பாலும் விடைக்க சில நேரங்களில் உப்பு காணாம வரும். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமா உப்பு சேர்த்து கொள்றேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு எங்களுக்கு பாலும் வத்தி ரெடி ஆகிட்டது. இனி இறக்கி கொள்ளுவோம். இறக்கி நாங்கள் இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, பீன்ஸிட்ட கலர் எல்லாம் மாறாமல் அப்படியே பச்சையாக இருக்குது. இதை வந்து நாங்கள் சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.